இது நூறுரூபா.
Just hundred. Okay, offer rate hundred.
Offer rate hundred. இது ஹண்ட்ரட் தான். ஆஃபர் ரேட் நூறுரூபா தான்.
நூறுரூவா தானே அது? Okay, super. அது நூறுரூவாலேருந்தே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஷர்ட் வந்து நூறுரூவா தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். Hundred, one fifty, two hundred mixed. இது ரேட் பார்த்து சொல்லுமா? ஆக்சுவல் ரேட் என்ன, ஆஃபர் ரேட் என்ன? ஆக்சுவல் ரேட் வந்து எழுநூற்றி நாற்பது, ஆஃபர் ரேட் வந்து முந்நூறுரூவா தானா? நல்லா பாருங்கள், இது முந்நூறுரூவா தானா? ஆ, okay, super. இந்த மாதிரி அழகழகான ஃப்ராக்ஸ் எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எண்ணூறு இந்த மாதிரி விலைகள் உள்ளதெல்லாம் ஜஸ்ட் அறநூறுரூவா, எண்ணூறுரூவா, தொள்ளாயிரரூவான்னு சொல்லி நாற்பது பர்சன்ட் முதல் ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க. எந்த கடை தெரியுமா? வாசவிங்க. வாசவியுடைய இருபத்தி எட்டாவது ஆண்டு விழாவுக்கு இந்த மாதிரி தள்ளுபடி இவங்க கொடுக்குறாங்க. இந்த ஃப்ராக்ஸ் மட்டும் இல்லைங்க, ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் எல்லாருடைய உடைகளுக்கும் ஒவ்வொரு உடைக்கும் ஒரு தள்ளுபடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேலைகள், எல்லா வகையான சேலைகளும் இருக்குது. பட்டு சேலை, பூனம் சேலை, எல்லா வகையான சேலைகளுக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க. அது தவிர யூனிஃபார்ம் செட் சாரீஸ் இருக்குது, அதுக்கும் சூப்பர் தள்ளுபடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம Vasavi Madurai Keelavasal Bus ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குங்க. வாங்க, வாசவியில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Madurai kadaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Madurai யில் உள்ள கடைகள் ரிவ்யூஸ் எல்லாமே நீங்கள் இதில் பார்க்கலாம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து வாசவியில் இருக்கோம். வாசவிக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து சூப்பராக வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி, நம்பவே முடியாத மாதிரி ஆஃபர் இங்கே வந்து நிறைய போட்டிருக்காங்க. இது எல்லாமே கேர்ள்ஸுக்கான readymades. இது எல்லாமே ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. இது எல்லாமே இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவுமே விலை கம்மியாக ஆஃபர் போட்டிருக்காங்க. இவங்களுடைய இருபத்தி ஏழாவது ஆண்டு நிறைவு, இருபத்தி எட்டாவது ஆண்டு தொடக்கம். ஸோ இங்கே வந்து இப்போ ஆஃபர்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த ஃப்ராக்லேருந்து ஆரம்பிப்போம். பாருங்கள், இந்த ஃப்ராக் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த ஸ்கர்ட்டோட வரும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதோடைய ஆஃபர் வந்து என்னென்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து ட்ரிபிள் சிக்ஸ், அதாவது double six sorry six sixty இருந்தது, சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு இது கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இது ஒரு ஃப்ராக்கு. அடுத்தது ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்கர்ட் பாருங்கள். இதுவும் வந்து ஃப்ராக் தான். இது வந்து அதில் வந்து டூ பீஸாக இருந்தது, இது சிங்கிள் பீஸாக இருக்குது. ஹேண்ட்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஆயிரம் இருந்தது, ஃபிஃப்டி பர்சன்ட்டாக இருக்குது, five hundred. Okay, next light க்ரீனில் சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது thousand three hundred actually actual rate. But வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் தாங்க. சூப்பராக இருக்குது. இந்த டிசைன்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. அறநூறுவாய்க்கு இவ்வளோ அழகான ஃபேன்சி ஃப்ராக் வந்து கிடைக்கிது. இது வந்து பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ரெட்டு மெரூன் அந்த டைப்பில் ஒன்று, நல்ல ஃபேன்சி ஒர்க்கு ஃபுல்லாக. இது வந்து செவன் ஃபார்ட்டி விற்றது. இது வந்து இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் உங்க கொடுக்குறாங்க. ஸோ வாசவிக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க ரெகுலராக இங்கே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் போடுறதெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இது வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சூப்பரான ஒரு அருமையான ஒரு இது. ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு அருமையான ஒரு ஆரஞ்சு டைப்பு இது இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இது. பட் வந்து இப்போது ஆஃபர் ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தர்றாங்க. இதுவும் நல்லா ஒர்க்குது. கீழே பாருங்கள், டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. அருமையான ஃபேன்சி. இதெல்லாம் வந்து விசேஷத்துக்கு போட்டு போகிறது நல்லாயிருக்கும் குழந்தைகள். இது ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து அறநூறுவா. ஸோ இது பாருங்கள், ரொம்பவுமே அருமையான ஒரு கான்ட்ராஸ்ட் டிசைனு பாருங்கள். பிங்க்கும் எல்லோவும் மங்களகரமாக இருக்குது. பார்டரும் வந்து உங்களுக்கு ஜரி டைப்பில் வந்திருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி தாங்க. இவ்வளோ சூப்பரான கிராண்டான ஒரு இந்த ஃப்ராக் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ இந்த ஃப்ராக் பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ராக் வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளால் பார்க்க முடியல. அந்த ஃப்ராக்கை திருப்பி காட்டுங்க. இருங்க இருங்க, அப்படி இருங்க. ட்ரிபிள் நைன் அது ட்ரிபிள் நைன் இது சிக்ஸ் ஃபிஃப்டி. ஓகே, சூப்பருங்க. அறநூற்றி ஐம்பது ரூபா இந்த ஃப்ராக். இது பாருங்கள், ரொம்பவுமே கிராண்டாக இருக்குது. நிறைய ஒர்க் இருக்குது இதில். இது வந்து உங்களுக்கு இது வந்து குட்டி ஸ்கர்ட்டு. அது வந்து இது பேண்ட் ஏதாவது வருமாம்மா? இதுதானா?
இதுதான்
ஒரு ரெண்டு பீஸ் அது தனித்தனியாக காட்டுங்க பார்ப்போம். ஓகே, ஸோ இது வந்து டாப் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்கர்ட்டு. ஓகே, டாப் இது இப்போ ரேட் காட்டுங்க. அதை விட்டுருங்க, பரவாயில்ல. அது ரேட் காட்டுங்க பார்ப்போம். ரேட் காட்டுங்க பாருங்க. ம் பாருங்கள், இது வந்து ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஓகே, ஸோ ஆஃபர் ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆலியா கட். ஆலியா கட் வந்துருச்சா பாருங்கள், சூப்பராக இருக்குது. இவ்வளோ ஹைட் வருது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அது ரேட் நம்ம தெரியலம்மா, அது எவ்வளோன்னு பாருங்கள். ஓ, தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி விற்றது எயிட் ஹண்ட்ரட். நல்ல லைட் கலரு கிளாத் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஜிகினா டைப்பில் இருக்குது. ஆலியா கட்டு அழகாக இருக்குது. ஸோ எவ்வளோ? எண்ணூறுரூவா. பாருங்கள், இது வந்து டாப்பு நல்லா ஒர்க்கு ஃபுல்லாக வந்து ஒர்க்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆரி ஒர்க் டைப்பில் இருக்குது. இதோட ஸ்கர்ட் வந்து காட்டுங்கம்மா. ஸ்கர்ட் பாருங்கள், ரொம்பவுமே கலர் வந்து நல்ல சூப்பர் கலரில் இருக்குது. ஓஹோ, இப்படி தான் வருமா? ஓகே, ஸோ இதுதான் வந்து ஸ்கர்ட்டு. அதுக்கு சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்குது, அருமையாக இருக்குது. இது எவ்வளவு? ஜஸ்ட்டு நானூறுரூவா தாங்க இது.
நானூறுவா.
இதுவும் இதுவும் பாருங்கள், சும்மா கையில் வச்சுங்க. ஆ பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து இந்த செட்டு நானூறுரூவா தான். சூப்பராக இருக்குது. ம் ஸோ ஃப்ராக் வந்து டாப் வந்து இது இது கொஞ்சம் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது. கையெல்லாம் அந்த மாதிரி டிசைன் இருக்குது. இதோட ரேட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இதோட ஃப்ராக் வந்து பார்ப்போம். இது ஸ்கர்ட் இடமா, ஸ்கர்ட் இந்த மாதிரி சின்ன ஸ்கர்ட்டாக வரும், சின்ன குழந்தைங்களுக்கு தான். ஸோ இது வந்து உங்களுக்கு இதுவும் இதுவும் சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது, த்ரீ ஃபிஃப்டி. ஓகே, வந்து இது ஒன்று பாருங்கள். இந்த ஸ்கர்ட்டு சூப்பராக இருக்குது, சின்னது இது, சின்ன குழந்தைகளுக்கு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. ஓகே, ஸோ இந்த ஸ்கர்ட் பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது நல்ல டிசைன் வந்து அருமையாக இருக்குது. ஸ்கர்ட் வந்து இந்த மாதிரி வரும், சூப்பராக இருக்குது. இதோட ரேட் என்னன்னு சொல்லி பார்ப்போமா? எடுங்க பார்ப்போம். ரேட் பாருமா, எவ்வளோ இருக்குது?
இரநூறுவா.
Seven hundred. இந்த செட் அப்படியே செவன் ஹண்ட்ரட். இது சுடிதார் டைப்பு. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது பாருங்கள், பார்டரில் அப்படி இருக்குது. இது ஸ்கர்ட் மட்டும்தான். ஆக்சுவலி சுடிதார் டைப்னா இதுக்கு வந்து பேண்ட்டு ஷால் வரும். இங்கே பாருங்கள், இதுதான் ஷாலு.
அது வந்து பேண்ட்டு போடுங்க. இந்த ஓகே சார் பாருங்கள், இந்த இது வந்து பேண்ட்டு நல்லா ஷைனிங்கோடு இருக்குது. இது வந்து எவ்வளோ நினைக்கிறீங்க? ரொம்பவுமே கம்மி தாங்க, எயிட் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருந்த அந்த ரேட்டு. இது வந்து ஆஃபர் ரேட் வந்து ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட். இது பாருங்கள், நெட்டு மாதிரி இருக்குது. இது சுடிதார் டைப் தான். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். Coat model type, coat model type இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கோட் மாடல் டைப்பு. கை பாருங்கள், சீ த்ரூ தான் எல்லாமே வந்து நெட்டு டைப்பு, வெஸ்டர்ன், அதோட வந்து ஃபேன்சி சூப்பர் காம்பினேஷனில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா ரேட்டு. இது ஐநூற்றி ஐம்பது ரூபா தாங்க இது ஆஃபர் ரேட்டு. எங்கேயுமே கிடைக்காதுங்க இந்த ரேட்டுக்கு. இவங்க ஜஸ்ட்டு வந்து இவங்க கிளியரன்ஸ் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. பாருங்கள், இதுதான் பேண்ட்டு. இது பேண்ட்டு, இதுக்கு இந்த இது வந்து ஷால், ஷாலும் இருக்குது, ஷால் இருக்குது, பேண்ட் இருக்குது. ஓகே, ஒரு சுடிதார் டைப் தான். இது வந்து சூப்பராக இருக்குது. அறநூறுவா தாங்க இது. ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முப்பது ரூபா வருது. கையெல்லாம் பாருங்கள், நல்லா வந்து டிசைனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சுடிதார் டைப்பு சின்ன பசங்களுக்கு ஆக்சுவலி இது வந்து ஆயிரம் ரூபா மேலே இருக்குது. ரேட் வந்து ஐ அறநூறுவா தான் இது. ஆஃபர் ரேட்டு அறநூறுவா. பேண்ட்டு காட்டுங்கம்மா, பேண்ட்டும் வந்துடும். லெஃப்ட் அந்த சைடில் இருக்கிறது வந்து ஷாலு, இது வந்து pant. So pant, shawl, top எல்லாமே சேர்த்து வந்துடும் சுடிதார் டைப். இது வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்கள், லைட் க்ரீனும் ஆரஞ்சு சேர்ந்த மாதிரி. அதுக்கு மேலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது கீழே வந்து நல்லா ஒர்க்கு பண்ணிருக்காங்க பண்ணியிருக்காங்க. பேண்ட் எப்படிமா இருக்கும் அதுக்கு? ஸோ இந்த மாதிரி பாருங்கள், சூப்பர் ஷைனிங் பேண்ட்டு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். நல்லா ஷைனிங் பேண்ட் பேண்ட் இது ரேட் பார்த்து சொல்லுமா? ஆக்சுவல் ரேட் என்ன, ஆஃபர் ரேட் என்ன? ஆக்சுவல் ரேட் வந்து எழுநூற்றி நாற்பது, ஆஃபர் ரேட் வந்து முந்நூறுரூவா தானா? நல்லா பாருங்கள், இது முந்நூறுரூவா தானா?
ஆமாண்ணே.
ஆ ஓகே, சூப்பர். ஓகே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு ரெட்டு சுடிதார் டைப் தான் இதுவும். இப்போ வர்றது எல்லாமே சுடிதார் டைப்பாக கட்டுறாங்க. ஸோ கீழெல்லாம் பாருங்கள், செம்ம ஒர்க்காக இருக்குது. மேலேயும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது ஒர்க்கு, நல்லா ஃபேன்சியாக இருக்குது. இது வந்து துப்பட்டா நினைக்கிறேன், நல்லா இருக்குது துப்பட்டா. பேண்ட் எடுத்து காட்டுங்கம்மா. சூப்பர் பேண்ட்டு பாருங்கள், அழகாக இருக்குது இந்த பேண்ட்டு. ஸோ இது ரேட்டு ஆக்சுவல் ரேட் என்னம்மா? ஆயிரத்தி இருபது ரூபா. இப்போ வந்து ஆஃபர் ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகே, அறநூறுவா. நெக்ஸ்ட் வந்து ஒரு பாருங்கள், கோட் டைப் இருக்குது சின்ன குழந்தைங்களுக்கு. கோட் டைப்பு பேண்ட்டோட எவ்வளோ அப்படின்னா இது வந்து actual rate five ninety and offer rate three fifty. Next வந்து ஒரு பேண்ட்டு தான் பாருங்கள். இது வந்து சுடிதார் டைப் மாதிரி வரும். இதுக்கு ஷால் இருக்கா?
ஷால் வராது.
வராது. இது வந்து ஜஸ்ட்டு ஸ்கர்ட் மட்டும்தான், பெல்ட் வருது. இது வந்து எவ்வளோன்னா அது கையிடுங்க, ஃபோர் ஹண்ட்ரட். எழுநூற்றி எழுபது ரூபா உள்ளது வந்து நானூறுரூவா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பு, அறநூற்றி இருபது ரூபா உள்ளது முந்நூற்றி ஐம்பது. இது பேண்ட் வந்து இந்த மாதிரி வரும், கை வந்து இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்தது ஜீன்ஸ் டைப் பாருங்கள், super jeans type. Jeans type வந்து இது எவ்வளோ ரேட்? எவ்வளோ ரேட் இது காட்டுமா? ம் எயிட் ஃபிஃப்டி உள்ளது அறநூறுவா தான். இது பேண்ட் வந்து ஜீன்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த கோட்டும் வந்து ஜீன்ஸ் வந்துடும், அருமையாக இருக்கும். அப்புறம் இது ஒரு ரெட் கலரில் அருமையான ஒரு ஸ்கர்ட் இருக்குது. அறநூற்றி நாற்பது ரூபா கொடுத்தது இப்போ வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பாருங்கள், நல்ல ஒர்க்கோட இருக்குது சின்ன குழந்தைகளுக்கு. எழுநூற்றி நாற்பது ரூபா கொடுத்தது த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றி ஐம்பது.
அதுக்கப்புறம் இது ஒன்று பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ரேட்டு தெரியல எவ்வளோ மாதிரி ரேட்டு இது. ஸோ எல்லாமே அவங்க வந்து ரேட் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இதுதான் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது, இப்போ வந்து எண்ணூறுரூவா கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஏன் வந்து இந்த மாதிரி ரேட் இருக்குது அப்படின்னா அதற்கான அந்த தரம் தாங்க. அந்த உடைகள் நல்லா வந்து பிராண்டடாக உள்ள கிளாத்ஸ் தாங்க காரணம். ஸோ இதுதான் வந்து ஹை ரேட்டில் உள்ளது. இப்போ அவங்க வந்து குறைச்சி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது ஃபோர் ஃபிஃப்டி ரேட்டில் உள்ளது. அழகான ட்ரெஸ்ஸு. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான் ஆஃபர் ரேட்டு. அப்புறம் இது ஒன்று, இது எவ்வளோ? செவன் ஹண்ட்ரட் கொடுத்து தௌசண்ட் டுவெண்ட்டி கொடுத்தது செவன் ஹண்ட்ரட். ஸோ இது ஒரு செட்டு. அடுத்து இது பிங்க் கலரில் அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா எடுத்து காட்டுங்கம்மா, நெக் காட்டுங்க. ம் ஸோ இந்த மாதிரி வரும் கோட்டு. அந்த பிங்க் வந்து கோட்டு இல்லையா, நல்லா அழகாக இருக்குது இது. ரேட்டு தான் தெரிய மாட்டேங்குது. ரேட் பாருங்கள். அது சும்மா கீழே வாங்க இப்போ. ம் இப்போ கீழே வாங்க. ம் இப்போ சொல்லுங்கள் ரேட்டு. ஆயிரத்தி பத்து கொடுத்தது seven hundred. Okay, super. So அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், ஒரு கோட் மாடல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் இருக்குது. ஸோ அப்புறம் இது ஒரு பெரிய ட்ரெஸ்ஸு. ஸோ இது பாருங்கள், அக்கா காட்டுறாங்க எப்படி இருக்குன்னு. நல்லா எல்லோ கலரில் ஃபுல்லாக ஸ்கர்ட்டு. இது ஃப்ரில் மாடல், ஃப்ரில் டைப்பில் வர்ற ஸ்கர்ட்டு. அது எவ்வளோம்மா? இது எவ்வளோ வருது? ஏன்னா இது வந்து பெரிய சைஸாக இருக்குது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டி அந்த ரேட்டில் போயிட்டு இருக்குது. இப்போ செவன் ஹண்ட்ரட் தான் வித் கோட்டு. ஓகேயா? ஸோ இது வந்து ஒரு பிங்க்கு வேலைப்பாடுகள் உள்ளது. நல்லா வந்து அம்ப்ரல்லா டைப்பில் இருக்குது ஸ்கர்ட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஆயிரத்தி நூறுரூவா உள்ளது, நானூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ இந்த மாதிரி வந்து அட்டகாசமான விலைகளில் இவங்க வந்து தர்றாங்க. இதை நீங்கள் வந்து பாருங்கள் நேரில். கண்டிப்பாக வந்து நீங்கள் வேறு கடைகளுக்கு போய் கம்பேர் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் இதோட ரேட் வந்து இவங்க கம்மியாக கொடுக்குறது. ஏன்னா இது வந்து இவங்க இப்போ கொஞ்சம் நாளாகவே இவங்க வந்து கம்மி பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ரேட்லாம் வந்து கம்மியான ரேட் தான். இப்போது இருபத்தேழு வருடங்கள் உங்களுக்கு முடியுது. ஸோ அதை அதையும் வந்து செலிப்ரேட் பண்ணி இவங்க வந்து இதெல்லாம் கம்மி ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்டில் இது வருது. ஸோ இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வரும். ஸோ அதையும் நம்ம கவர் பண்ணலாம். இப்போ வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இதுவும் வந்து உங்களுக்கு ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான். அது போக இது இந்த ஆஃபர் கூட வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பத்து நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து நாட்களுக்குள் நீங்கள் வந்து வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இருக்காது. ஓகேங்க, ஆண் குழந்தைகளுக்கு அப்புறம் பெண் குழந்தைகளுக்கு, அது போக வந்து பெரியவங்க பெண்களுக்கு வந்து பெரியவங்களுக்கும் வந்து இங்கே ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற செக்ஷன் வந்து ஆண்கள் செக்ஷன், ஆண் குழந்தைகளுக்கான செக்ஷன். இது எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. இதில் ஒரு செட்டு வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து இப்போ ஸ்டார்டிங் ரேட் நான் காட்ட போகிறேன். அது நூறுரூவாலேருந்தே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஷர்ட் வந்து நூறுரூவா தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். Hundred, one fifty, two hundred mixed. Hundred வரும், ஒன் ஃபிஃப்டி வரும், டூ ஹண்ட்ரட் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே எல்லாம் மிக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் அந்த பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லாமே. ஸோ இதெல்லாம் டிசைன்டு ஷர்ட் பாருங்கள். இது வந்து எவ்வளோனா ஒன் ஃபிஃப்டி தான் இந்த ஷர்ட்டு. ஷர்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி சின்ன பசங்களுக்கு. இது வந்து பாருங்கள், இது ஒன் ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் ஒரு நல்லா டிசைன் ஷர்ட் பாருங்கள். இது இது வந்து இது வந்து ஒன் ஃபிஃப்டி.
டிசைன் ஷர்ட்ஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி. இது வந்து டூ ஹண்ட்ரட். ஓகேங்களா? கிளாத்லாம் வந்து நல்லா பிராண்டட் கிளாத் தான், நல்ல கிளாத்து அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ ஒன் ஃபிஃப்டி. இது பாருங்கள், இது ஒன் ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஃபோர், இது வந்து ஃபோர் செவன்ட்டி கொடுத்ததா த்ரீ ஹண்ட்ரட் இது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. இப்போது நம்ம வந்து இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து கிளாத்து, அதுக்கப்புறம் அந்த வேலைப்பாடுகள், அதை பொறுத்து தான் இவங்களுக்கு வந்து அந்த ரேட்டு. ஸோ இப்போ அடுத்தது பார்க்குறவங்க இதுங்க பாருங்கள், இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். த்ரீ ஃபிஃப்டி, இது ஒன் ஃபிஃப்டி, இது Two hundred.
Two hundred.
இது இந்த ஷர்ட்டு நான் சொல்கிறதெல்லாம் ஆஃபர் ரேட்ஸு. ஓகேங்களா? இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட், இது one fifty,
One fifty. One fifty.
one fifty.
One fifty.
Okay super. இது வந்து இது ஒன் ஃபிஃப்டி தான்.
Two hundred.
இது two hundred. Okay,
Three hundred.
இது த்ரீ ஹண்ட்ரட். ஓகே,
இது உங்களுக்கு
இது வந்து த்ரீ ஹண்ட்ரட். ஓகே, ஷர்ட்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட். இந்த ஷர்ட் வந்து டூ ஹண்ட்ரடு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து ரவுண்ட் நெக்கு. இது வந்து என்னது, குர்தா, குர்தா அப்படின்னு சொல்லுவாங்க, குர்தா டைப்பு. பாருங்கள் எவ்வளோ ஃபுல் ஹேண்டாக இருக்குது. எவ்வளோ இது?
Two hundred.
Two hundred. Okay
Popcorn material.
okay விட்டுருங்க, நீங்கள் விட்டுருங்க. ஓகே, ஸோ இது வந்து பாருங்கள் பாப்கார்ன் மெட்டீரியல் ஷர்ட். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ஆஃபர் ரேட்டு. இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ஆஃபர் ரேட்டு. நீங்கள் நீங்கள் விட்டுருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ம் ஓகே.
ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி, இதுவும் ஆஃபர் ரேட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு design shirt three fifty. So இந்த மாதிரி வரிசையாக போகுது. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து அக்கேஷன், அதாவது ஈவெண்ட்ஸுக்கு வந்து போட்டு போகிற மாதிரி இந்த மாதிரி பிளேசர் டைப் பாருங்கள். இந்த இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு இது காட்டுங்க. ஓகே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி வரும். பேண்ட்டும் வந்துடும். உள்ளே வந்து பெரிய பட்டனோட இந்த மாதிரி இருக்கும். இது ரேட் எவ்வளோ மேடம்? இது
உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாலேருந்து ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அந்த ரேட்டில் உள்ளது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா தாங்க இது. ஓகே, ஸோ இப்போ இது வந்து ஒரு ஷர்ட்டு, பேண்ட் ஷர்ட்டு. ஓகேவா? இது வந்து ஷர்ட்டு அப்புறம் பேண்ட்டோட வந்துடும். இதோட ரேட்டு
ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா சார்.
எயிட் ஹண்ட்ரட். இது ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா கொடுத்தது வந்து இப்போ எயிட் ஹண்ட்ரட் தர்றாங்க.
அறுபது.
ஸோ அந்த மாதிரி ரேட் மாறும். இது வந்து உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸ் தான் இதெல்லாமே. ஏன்னா ஷோரூம் குவாலிட்டி இவங்க வச்சுருக்காங்க, அதுலேருந்து உங்களுக்கு கம்மி பண்ணி தர்றாங்க. ஆக்சுவலி வந்து தர்றது ரேராக தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து இரண்டு மாதங்களாக அது கொடுத்துட்ருக்காங்க. இப்போ செப்டம்பர் ஃபைவ்லேருந்து இந்த ரேட்டு உங்களுக்கு. ஓகேங்களா? எயிட் ஹண்ட்ரட் தான் இது. Offer rate eight hundred. Offer rate மட்டும் இப்போ நான் சொல்லிட்டே போகிறேன். செவன் ஃபிஃப்டி ஆஃபர் ரேட் இது. அப்புறம் பேண்ட்டோட வந்துடும் பசங்களுக்கு. ஓகேங்களா? ஃபைன். அடுத்து பாருங்கள், இது வந்து six hundred with pant. With pant தானே?
ஆமாம் sir.
With pant six hundred தான் வருது பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி ஷர்ட் பாருங்கள், கிராண்டாக இருக்கும். Seven fifty with jeans, belt அதெல்லாம் சேர்ந்து வந்துடுது. ஓகேங்களா? ஜீன்ஸு இந்த மாதிரி ஒரு பெல்ட்டு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி. ஓகே, ஸோ இது பாருங்கள், ஒரு காலர் வந்து இந்த மாதிரி காலரு டிசைன் பாருங்கள். இந்த மாதிரி பட்டன் வந்து இந்த கிராஸ் பட்டன். ஓகேங்களா? Eight fifty with super jeans, அதோட உள்ளே வந்து ஒரு டிஷர்ட்டு. அப்படியா?
ஆமாம் சார்.
இந்த டிஷர்ட்டும் வரும்.
இந்த டிஷர்ட்டும் வரும், இந்த ஷர்ட்டும் வரும், அதோட இந்த ஜீன்ஸு எல்லாமே சேர்த்து செவன் ஃபிஃப்டி தான். அது eight fifty, sorry eight fifty offer rate. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் வந்து ஈவெண்ட்ஸுக்கு போட்டு போகிறதுக்கு, விசேஷங்களுக்கு போட்டு போகிறது ஸ்டைலிஷாக இருக்கும். பாருங்கள், வித்து உள்ளே வந்து டிஷர்ட் இருக்குது, வெளியே கோட் இருக்குது, பிளேசர் டைப்பு. அது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆஃபர் ரேட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா ரேட் உள்ளது with pant. Super combination pant பாருங்கள். இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா, அது நைன் ஃபிஃப்டி தான். அடுத்து பாருங்கள், ஒரு அருமையான ஒரு ஒரு கோட்டு டி கோட்டு ஷர்ட்டு, கோட் இருக்குது, ஷர்ட் இருக்குது, அதாவது ஜெர்கின் டைப்பு. அப்புறம் வந்து ஜீன்ஸு, இதுவும் வந்து என்னது கார்கோ ஜீன்ஸு. இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்தது. சாரி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரேட்டு, ஆயிரத்தி நூறுரூவா தர்றாங்க. ஓகே, ஸோ அது பாருங்கள், மைல்டாக இருக்குது கலர், சூப்பராக நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். உள்ளே பாருங்கள், பிளேசர் தான், சூப்பர் பிளேசர். ஓகே, அருமையான ஒரு ஃபேன்சி பிளேசர் இது. இது வந்து எவ்வளோ வருது? ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது உள்ளது, ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது பேண்ட்டு, பேண்ட்டில் எல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது, எலாஸ்டிக்கும் இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து ஒரு அருமையான ஒரு ஷர்ட்டு பாருங்கள், பிங்க் கலரில் நல்லா இருக்குது. இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வரும். ஆயிரத்தி சொச்சம் உள்ளது, சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. பாருங்கள், டார்க் கலர் பேண்ட் இருக்குது, சூப்பர் காம்பினேஷன், நம்ம நல்லாயிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து குழந்தைகள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பெரியவங்க டாப்ஸ் செக்ஷன் வந்திருக்கோம். இங்கே டாப்ஸ்னா இப்போ காட்டன் டாப்ஸ் அதுவும் இருக்குது, ரேயான் காட்டன் டாப்ஸ் அதுவும் இருக்குது. அது போக ஃபேன்சி டாப்ஸும் இருக்குது. அதாவது ஈவெண்ட்ஸுக்குலாம் போட்டு போகிற மாதிரி கொஞ்சம் ஃபேன்சி டாப்ஸும் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து மேடம் இப்போ சொல்ல போகிறாங்க. மேடம் இப்போ வாசவியில் என்ன ஆஃபர் இருக்குது?
வாசவியில் ஆஃபர் போட்டுருக்கோம் சார். சொல்கிறத விட நீங்களே பார்த்துக்கோங்க சார்.
வாவ், இது என்ன மேடம், என்ன கலெக்ஷன் இது?
இது வந்து சுடிதார் கலெக்ஷன் சார்.
ம்
தொள்ளாயிரரூவா உள்ள ரேஞ்ச் வந்து உங்களுக்கு அறநூறுவா போட்டிருக்கோம் சார், டிஸ்கவுண்ட் பண்ணி.
ஓஹோ, இது வந்து நைன் நைன்ட்டி ஆக்சுவலி.
ஆ ஆமாம் சார்.
இதோட ரேட் வந்து நைன் நைன்ட்டி. பட் வந்து இது வந்து எவ்வளோ வந்து?
அறநூறுவா ஆஃபர் போட்டிருக்கோம் சார்.
சூப்பருங்க. ம் இது பாருங்கள், இந்த ரெண்டுமே வந்துடும் இல்லையா?
ம் ஆமாம் சார்.
சூப்பர். இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா உள்ளது அறநூறுவா சார்.
ஓகே சரிக்கா, இப்போ வந்து ஆஃபரில் உள்ளது வந்து இப்போ நீங்கள் காட்டுறீங்களா?
ஆஃபர் கலெக்ஷன் நாங்கள் சொல்கிறத விட நீங்களே பாருங்கள் சார். ரோஜா
வா, சூப்பருங்க. இவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸு பாருங்கள். இது வந்து மேலெல்லாம் ஃபுல்லாக வந்து ஆரி ஒர்க் டைப்பில் வந்து ஃபுல் ஒர்க் இருக்குது. கீழே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ஒர்க்ஸு சூப்பராக இருக்குது. இது என்ன மேடம், என்ன என்ன ஆஃபர், என்ன ரேட்டு?
இது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா எம்ஆர்பி சார். ஆனால் அறநூறுவா ஆஃபர் போட்டிருக்கோம் சார்.
ம் ம் பாருங்கள், இது நைன் நைன்ட்டி உள்ளது வந்து நைன் நைன்ட்டி உள்ளது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்கிறாங்க. வா, ஸோ இந்த அழகான ட்ரெஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, என்னங்க போயிட்டாங்க. அடுத்தது அடுத்து யார்? வா, சூப்பருங்க. அப்படியே எங்கள் அப்பா செம ஒர்க்காக இருக்குது. எவ்வளோ ஒர்க்கு ட்ரெஸ்ஸு அப்பா. ஆஹா. ஸோ இதெல்லாம் என்னங்க ஒரு ரெண்டாயிரரூவா இருக்குமா?
இல்லை சார், இது ஆயிரத்தி முந்நூறுரூவா எம்ஆர்பி உள்ளது வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம் சார்.
ஓ, ஆயிரத்தி முந்நூறு வந்து ஆஃபர் வந்து நைன் ஹண்ட்ரட் nine hundred சூப்பருங்க, செமையாக இருக்குது.
ஆஃபர் வந்து nine hundred sir.
ஓகே, வா, ஓகே. அடுத்தது நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்.
வாவ், இங்கே பாருங்கள். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து பிங்க் கலரில் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒர்க்கு நிறையா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒர்க் சூப்பராக இருக்குது. கீழே வந்து ஸ்கர்ட் டைப்பு தான், கொஞ்சம் கோட் டைப் மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி பிங்க் ட்ரெஸ் இது வந்து என்ன ரேட்டுக்கா?
இது ரெண்டாயிரத்தி இரநூறுவா உள்ளது சார்.
ஆஹா, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சு.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கோம் சார். ஆமாம் சார். ஆமாங்க சார்.
ஓகேங்க, சூப்பர். ஓகேங்க, அடுத்ததுங்க.
இப்போ ஒரு ஃப்ராக் ஒன்று போட்டு வருவாங்க, பிங்க் வித் க்ரீனு. வாங்க.
வாவ், இது சூப்பராக இருக்கே. ஓகே, ஸோ இது எப்படிங்க, இது என்ன ப்ரைஸு?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா உள்ளது வந்து உங்களுக்கு எண்ணூறுரூவா சார்.
ஓஹோ, ஓகே. அதே போல் இங்கே வந்து இப்போ செல்ஃபில் வந்து ஏராளமாக இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது செல்ஃபில். இங்கே பாருங்கள், இந்த சைடு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இவங்க தர்றாங்க. இப்போ இது வந்து இப்போ அதுலேருந்து இப்போ சில கலெக்ஷன்ஸ் வந்து வெளியே எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரரூவா ரேஞ்சில் உள்ளது எல்லாமே வந்து இங்கே எயிட் ஹண்ட்ரடு, சிக்ஸ் ஹண்ட்ரடு அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இந்த ரேட் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு பார்க்க முடியல. ஸோ இது பாருங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு eight hundred, six hundred, nine hundred அந்த ரேஞ்சில் வந்து இருக்குங்க ஒவ்வொன்றுமே. ஸோ இது வந்து பா பார்த்தோம் நம்ம. ஸோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாமே ரேட் வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் வந்து தர்றாங்க. இது பார்த்து நீங்கள் எல்லாமே ஈவெண்ட்ஸுக்கு போட்டு போகிறது தான் உங்களுக்கு. ஸோ இது வந்து மற்ற ஷோரூமில் வந்து கண்டிப்பாக வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் இருக்கும். அந்த மாதிரி மெட்டீரியலு, அந்த மாதிரி டிசைனு, ஒர்க்கு சாம்பிளுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். இது நம்ம இங்கே காட்டியிருக்கோம். ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக செல்ஃபில் தான் இருக்குது. நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது இன்னொரு செட்டு இங்கே வந்து ஆங்கரில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் three hundred, four hundred, five hundred ரேஞ்சில் வந்து உங்களுக்கு இருக்குது. ஆங்கர்லேயே இருக்குங்கிறனால நீங்கள் ஈஸியாக வந்து எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே வந்து ஒர்க்கு தான் பாருங்கள். ஃபுல்லாக ஒர்க், எம்ப்ராய்டரி, அப்புறம் ஃபேன்சி ஒர்க்கு அந்த மாதிரி இருக்குது. பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க, அடுத்து வந்து நம்ம ஷார்ட் டாப்ஸு, வெஸ்டர்ன் அதெல்லாம் பார்க்கலாம். அடுத்து என்ன காட்ட போறீங்க?
நம்மக்கிட்ட டாப்ஸ் இருக்குது சார். இது வந்து ஃபுல்லாமே ஒன் ஹண்ட்ரட் இல்லைனா ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருந்து இருக்குது சார்.
அப்படியா? இங்கே காட்டுங்க பார்ப்போம். ஆ, அடுத்து என்ன ஆஃபர் இருக்கா?
நம்ம டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
அப்படியா? ஓகே.
இதில் இரநூத்தி இருபது ரூபா உள்ளது உங்களுக்கு வந்து நூறுரூவா தான் சார்.
அப்படி எங்கே காட்டுங்க பார்ப்போம். ஆ, எவ்வளவு?
இரநூத்தி இருபது ரூபா உள்ளது வந்து முந்நூறுரூவா சார்.
நூறுரூவா தானா?
ஆ,
சூப்பர். ஓகே, இது
இது நூற்றம்பது ரூபா உள்ளது முந்நூற்றி முப்பது ரூபா சார்.
ஐயோ, வேறு என்னங்க ஆஃபர் இருக்குது?
வேறு டாப் ஆஃபர் இருக்குது. டாப் இப்போ பார்க்கலாம்.
ஓஹோ, ஓகே. இதெல்லாம் எவ்வளோ?
இந்த டாப் உங்களுக்கு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ம், ஆக்சுவல் ரேட் எவ்வளோ அது?
ஆக்சுவல் ரேட் வந்து seven hundred,
Okay, seven hundred three hundred தானா? சரி, அப்புறம்
த்ரீ ஹண்ட்ரட் தான். அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். ஒரிஜினல் ரேட் வந்து நானூற்றி தொண்ணூறு, ஆஃபர் போக டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது, இரநூத்தம்பது தான்.
எவ்வளோ? Two ஓகே.
அப்புறம் வந்து இந்த ஓப்பன் டாப் நூற்றி ஐம்பது தான், One fifty.
இது ஒன் ஃபிஃப்டி தான். Offer rate one fifty.
Next வந்து இந்த டாப் ஒன் ஃபிஃப்டி தான்.
ஓ, ஒன் ஃபிஃப்டி தான் அது.
த்ரீ நைன்ட்டி ஃபைவ் உள்ளது ஒன் ஃபிஃப்டி.
ஓகே,
அப்புறம் இந்த மாதிரி
just hundred. Okay, offer rate hundred.
Offer rate hundred.
Okay,
இது ஹண்ட்ரட் தான் ஆஃபர் ரேட், நூறுரூபா தான்.
ஓ நூறுரூவா தானே அது? Okay, super.
இது பாருங்க நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. ஓகே, ஸோ இங்கே உள்ளது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹண்ட்ரடு, நூறு, இரநூறு, முந்நூறு இந்த ரேட்லேயே இருக்குல்ல.
ஆமாங்கண்ணே.
இப்போ பார்க்குறது எல்லாமே ஓகே.
வெஸ்டர்ன்.
இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வெஸ்டர்னுங்க. இந்த வெஸ்டர்ன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரரூவா, ஆயிரத்தி இருநூறுவா, தொள்ளாயிரரூவா அந்த மாதிரி ரேட் போட்டது எல்லாமே உங்களுக்கு வந்து இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டிருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் செவன் ஹண்ட்ரட், அப்புறம் ஐநூறுரூவா, இந்த மாதிரி வந்து ஐநூறுரூவா, அறநூறு, எழுநூறுலேயே இருக்குது. இப்போ ஒன்றா எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். இது எல்லாமே இந்த மாதிரி ரேட்டில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஆயிரரூவா மதிப்பு உள்ள இந்த டாப்ஸ் எல்லாமே, அதாவது வந்து வெஸ்டர்ன் டாப்ஸு எல்லாமே உங்களுக்கு just five hundred, six hundred, seven hundred அந்த மாதிரி வருது. இங்கே பாருங்க, இது வந்து பேண்ட்டோட வந்துடும் உங்களுக்கு, வெஸ்டர்ன் வித் பேண்ட். இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே வித் பேண்ட்டு தான். அதுவும் ஐநூறுரூவா, அறநூறுவாக்குள்ளே செம சீப்புங்க. இது வந்து பாருங்கள், ஏன்னா அந்த மாதிரி காஸ்ட்லியான டாப்ஸ் தான் இதெல்லாம், காஸ்ட்லியான டாப்ஸ் தான். ஓகே பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி ரேட் தான், சூப்பராக இருக்குது. அடுத்தது இது என்ன பெல்ட்டா? அது ஏதோ ஹெட்செட் மாதிரி இருக்குது, பெல்ட்டு தானா? ஓகே, அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி வந்து விதவிதமாக உங்களுக்கு இருக்குது. எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து பேண்ட்டோட வந்துடுது, பேண்ட்டோட வருது. இது வந்து ஜஸ்ட்டு அறநூறுவா, எழுநூறுவா அந்த ரேஞ்சு தான் இருக்குது எல்லாமே. ஓகே, அடுத்தது பாருங்கள், இந்த டாப்ஸ் இது வந்து சூப்பராக இருக்குது. இது எந்த பக்கம் நேராக அப்படின்னே தெரியறதுக்கே கொஞ்சம் நேரம் பண்ணுறாங்க இவங்க. ஆனால் வந்து சூப்பரான இது வந்து நல்லா டிசைனாக இருக்குது. ஓகே, எல்லா ஹீரோயின்ஸ் போடுறது தான். ம் ஓகே, ஸோ இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லாம் வெஸ்டர்ன் டாப்ஸு. ஓகே, அடுத்தது பாருங்கள், இது ஒன்று. இந்த ரேட்டு இது முன்னாடி கொண்டு வாங்க பார்ப்போம். ரேட்டு இன்னொரு தடவை வாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க. இது சூப்பராக இருக்குது பாருங்கள், ஐநூறுரூவா. ஓகேயா? ஆஹா ஓகே. ஸோ இது ஒன்று பாருங்கள், இந்த ஃப்ராக் டைப்பு. இதுக்கு பேண்ட் இல்லையா? இருக்குது இருக்குது, பேண்ட்டு இருக்குது. பரவாயில்லையே, கோட்டு வேறு இருக்கா? செவன் ஹண்ட்ரட்ங்க இது. செவன் ஹண்ட்ரட் பேண்ட் இருக்குது, டாப்ஸு, அதோட வந்து ஒரு கோட், கோட்டும் வந்து சேர்ந்து வருது. எல்லாமே சேர்த்து செவன் ஹண்ட்ரட் தான். செம்மையாக இருக்குங்க உண்மையிலே. இது வந்து உங்களுக்கு ஷோரூம்லாம் போனீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த மாதிரி ரேட்டில், அந்த ரேஞ்சுக்குள்ளே உள்ளது தான் இதெல்லாம். வந்து உங்கள் ஆஃபர் கம்மியாக, அதாவது ரேட் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. ம் பிங்க் பாருங்கள், சூப்பர் பிங்க், அருமையானது, சூப்பர். வாசவியில் இப்போ வந்து நம்ம பார்க்குறது எல்லாமே யூனிஃபார்ம் சாரீஸ். ஓ, இது கூட யூனிஃபார்ம் கிடைக்குமா? ஆமாம், நிறைய பாருங்கள் யூனிஃபார்ம் சாரீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஒரே கலர்லையும் கிடைக்கும். இந்த மாதிரி வித்து ப்ளவுஸ் கிடைக்கிது, அது ஒர்க் ப்ளவுஸு. அதே போல் இது பாருங்கள், இந்த மாதிரி சாரீஸு. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் செட்டு செட்டாக கிடைக்கும். செட் சாரீஸ்னு சொல்லுவாங்க இல்லையா. மினிமம் வந்து நீங்கள் வந்து முப்பது சேலை வந்து ஆன் கடைக்கு வந்து உடனே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி கிடைக்கும். அதுக்கு மேலே நூறு சேலை இரநூறு சேலைனா கூட இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரே மாதிரி சேலை இதே கலரில் இதே டிசைனில் அப்படியே வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சூப்பராக வந்து வாங்கிக்கலாங்க, இங்கே கிடைக்கும். ஸோ அதே போல் இது பாருங்கள், அழகான டிசைன். அதே போல் இது பாருங்கள், இப்படி ஒரு டிசைன் இருக்குது. அப்படியே stone work, stone work contrast blouse பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு வந்து எவ்வளோனா six fifty, five fifty, seven fifty அந்த ரேஞ்சில் இருக்குது. இது பாருங்கள், ஒரே கலரில் கிடைக்கும். நிறைய ஒரே மாதிரி சேலை வந்து முந்நூறு சேலை இரநூறு சேலை அதெல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், ஃபேன்சி ஒர்க்கு. அதே போல் எம்ப்ராய்டரி சாரீஸ் பாருங்கள், இது வந்து வித்து ப்ளவுஸ் வந்து கிடைக்கும். ஒரே மாதிரி எவ்வளோ சேலை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். யூனிஃபார்மில் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்குது. இது எல்லாமே இங்கே வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நீங்கள் வந்து யூனிஃபார்ம் சேலை நீங்கள் வாங்க முடியும். அதாவது செட் சாரீஸ் வந்து வாங்க முடியும். ஸோ இது இருக்குது பாருங்கள். அதே போல் இது பட்டு சேலை மாதிரி, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி முப்பது ரூபா, ஆஃபர் ரேட்டு நானூற்றி முப்பது. அதே போல் இதுவும் பாருங்கள், ஜரி நானூற்றி முப்பது ரூபா தான் ஆஃபர் ரேட்டு. அதே போல் இது பாருங்கள், உங்களுக்கு பூனமில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு, பூனமில் ஸ்டோன் ஒர்க்கு. இது பாருங்கள், நானூற்றி ஐம்பது ரூபாவில் இருக்குது. ஒரே மாதிரி இதே போல் சேலை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இதுவும் பாருங்கள், plain saree with work blouse, அதாவது வந்து இந்த மாதிரி சாரீ, அதாவது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பராக ஜரி ஒர்க்கோடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து சூப்பராக வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் உங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். ஆன் ஸ்பாட் இந்த கடைக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக முப்பது சேலை ஈஸியாக வாங்கிடலாம். அதுக்கு மேலே நூறு இரநூறு சேலை வேணும்னா கூட இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது போக வந்து உங்களுக்கு விசிறி மடிப்பு சேலைகள் பாருங்கள், இங்கே எல்லாம் வச்சுருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ், செட் சாரீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செட் சாரீஸ் பாருங்கள், ஒரே கலர் பார்டர் பாருங்கள், ஒரே பார்டர் பாருங்கள், ஒரே மாதிரி சேலை உங்களுக்கு கிடைக்கும். இது எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் அறநூறுவா தான். வித்து வந்து சூப்பரான ஸ்டோன் ஒர்க்கோட. இங்கே பாருங்கள், கலர்ஃபுல் ஸ்டோனு. எவ்வளோ தெரியுமா? ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். ஸ்டோன் ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது ஒரே மாதிரி சேலை பாருங்கள், ஒரே மாதிரி சேலை உங்களுக்கு கிடைக்கும். இது பாருங்கள், அருமையான கலர். என்ன கலருக்கா? வெங்காய கலரா? லாவெண்டர்னு சொல்லுவாங்க, வெங்காய கலர்னு சொல்லலாம். அறநூறுவா தான். சூப்பர் காப்பர் பார்டரோட அருமையாக இருக்குது பாருங்கள். இது போல் வந்து இந்த மாதிரி ஏகப்பட்டது இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாமே கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். யூனிஃபார்ம் சேலைகள், செட் சாரீஸ். வாசவிக்கு வந்து வந்தீங்கன்னா சூப்பர் புது புது டிசைன். எனக்கு கல் ஒர்க்கே வேணாம், காப்பர் மட்டும் போதும் அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த பாருங்கள், அழகான பட்டு சேலைகள் ஐநூறுரூவாவில் கிடைக்கிது. செமையாக இருக்கும். வெளியே போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ஆயிரம் ரூபாக்குள்ளே இருக்கும். பட் இங்கே வந்து சூப்பராக சிக்ஸ் ஹண்ட்ரட்டில் கிடைக்கிது பாருங்கள். இது ஸ்டோன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செட் சாரீஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இது எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே நிறைய வந்து வச்சுருக்காங்க. இதுதான் செட் சாரீ செக்ஷன்.
ஸோ வாங்க வாசவிக்கு வந்து ஆஃபர் எல்லாமே அள்ளிட்டு போங்க. இந்த ஆஃபர் வந்து குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இருக்குது. இங்கே வச்சிருக்கிற எல்லாமே யூனிஃபார்ம் தான்.
இங்கே வச்சுருக்கிறது எல்லாமே யூனிஃபார்ம் சேலை தான். நீங்கள் வாசவிக்கு வாங்க, எல்லாமே செட்டு செட்டாக கிடைக்கும். பத்து வேணாலும் இருபது வேணாலும் ஐம்பது வேணாலும் கிடைக்கும். உங்களுக்கு உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். எல்லாமே யூனிஃபார்ம் சேலை. எல்லோரும் வாசவிக்கு வாங்க, யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் சேலை இங்கே கிடைக்கும்.